தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பேத்கரின் மாணவன். விருதுநகர் மாவட்டம் எல் மேட்டூர் பகுதியைச் சார்ந்த சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட சகோதரி கமலினி அவர்கள் கடந்த வாரம் தென்காசி மாவட்டம் இலத்தூர் பகுதியில் அருகே உள்ள ஒரு குளத்துக்கரையில் எரித்து கொல்லப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம். இதற்கு காரணமான குற்றவாளிகள் தன்னுடைய கணவரான சான்பல்கிர் என்கிற பிரேம்குமார் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த மாமியார் பவுன் ஆகியோரை இந்த அரசு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் மற்றும் குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழாகவும் வழக்கு பதிவு செய்திட வேண்டும். அதாவது கடந்த காலங்களாகவே பட்டியல் சமூகத்தின் மீது, இந்த மக்களின் மீது நிகழ்த்தப்படும் வன்முறைகள் வேங்கை வயலிலிருந்து ஆரம்பித்து சிவகங்கையில் புல்லட் ஓட்டியதற்காக கைகள் வெட்டப்பட்ட இளைஞன், கல்லூரி மாணவன், பல இடங்களில் பட்டியலின மக்களின் மீது நிகழ்த்தப்படும் வன்முறைகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாத இந்த காவல்துறை மெத்தன போக்கும் இந்த அரசினுடைய மெத்தன போக்கும் தான் பட்டியலின மக்களின் மீது இவ்வளவு வன்முறைகள் நடக்க காரணம். ஆகையால் சகோதரி கமலினி அவர்களின் வழக்கை SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழ் கொண்டு பதிவிட்டு இந்த கொலையாளிகளுக்கு தகுந்த தண்டனைகளை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதே ஒரு தலித் பையனாக இருந்து ஒரு பட்டியல் சாதி பையன் இந்த இடத்தில் செய்திருந்தால் இன்று தமிழ்நாடு மிக கலவரமாக மாறியிருக்கும். அப்படி மாற்றியிருப்பார்கள் இந்த சாதி வெறியர்கள். ஒரு கர்ப்பிணி பெண், அதுவும் பட்டியலினத்தை சார்ந்த கர்ப்பிணி பெண் என்றதால் பல அரசியல் கட்சிகளும் மௌனம் காக்கின்றன. தன்னுடைய சாதி ஓட்டு போயிடுமே என்று மௌனம் காக்க, அதற்காக தமிழ்நாடு அரசு மௌனம் காப்பதுதான் மிக ஆச்சரியமாக உள்ளது. பட்டியலின மக்கள் மீது நிகழ்த்தப்படும் வன்முறைகளை தடுக்க இந்த அரசு ஆணவ படுகொலைகளுக்கென்று தனிச்சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எம்எல்ஏக்கள் பல தடவை சட்டமன்றங்களில் முறையிட்டிருக்கின்றனர். ஆனால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்கின்றார், ஆணவ படுகொலைகளுக்கென்று தனி சட்டம் வேண்டாம், இருக்கிற சட்டமே போதும் என்று சொன்னார். ஆணவ படுகொலைகளுக்கென்று தனி சட்டம் வேண்டும். அதை கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு அரசு விரைவில் இயற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி.